Balasingham, நான் இதே இதெல்லாம் கிட்ட வச்ச அதே கேள்விகள் தான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். உங்களுடைய தலைவர் தான் அதற்கான ஆரம்ப புள்ளியை துவக்கினார். ஏறக்குறைய இப்போ எல்லாமே பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நெருக்கத்தில் நிறைய பேர் பேசுவார்கள் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். உங்கள் தலைவர் உட்பட வெவ்வேறு கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார்கள் என்பது அறிந்தது தான். எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய பதில் என்ன பாலசிங்கம்?
அனைவருக்கும் வணக்கம். கூடுதல் தொகுதியை கேட்பது என்பது கூட்டணிக்கு நெருக்கடியா என்பதுதான் கேள்வி. கூடுதல் தொகுதி கேட்பது என்பது கூட்டணிக்கு எதிரானதல்ல. கூட்டணி கூடுதல் தொகுதி கேட்பது என்பது கூட்டணிக்கு நெருக்கடியும் அல்ல. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் குறிப்பிடுகிற போது அந்த சூழலை பொறுத்து மனம் விட்டு பேசி இறுதி முடிவு எடுப்போம் என்று சொல்கிறார். அந்த இறுதி முடிவு எடுப்போம் என்பது எதை பற்றியது என்று சொன்னால், ஒன்று தங்களுடைய கட்சி நலன், ஒரு முடிவு எடுக்கணும், கூட்டணி சம்பந்தமாக ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால் ஒன்று கட்சியோட நலன், இன்னொன்று கூட்டணி நலன், இன்னொன்று மக்கள் நலன். மக்கள் என்றது நாட்டின் நலன். இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு தான் இறுதி முடிவு எடுப்போம். அப்போது அதற்கான ஸ்பேஸ் அங்கே இருக்குதுன்றது தான் அது பொருள். இந்த கூட்டணிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணிக்குள்ள அந்த ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பேசி மனம் விட்டு பேசி எடுத்துக்கலாம்னு சொல்லி இப்போ அமித்ஷா சொன்னது போல் ஐம்பது இடங்களில் நாங்கள் போட்டியிடுவோம், பிஜேபி போட்டியிடுவோம் அப்படின்னுலாம் அவங்க நம்ம யாரும் சொல்லலை. நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிக இடங்களில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கட்சியும் தான் வளர வேண்டும் என்பது சரியானது தானே, தாங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது சரிதானே. ஒரு க அரசியல் கட்சி ஆரம்பி ஆரம்பித்ததனுடைய நோக்கம் என்ன?
நோக்கம் என்பது அதுதானே.
அதிகாரத்தை நோக்கி தானே. அதிகாரம் நமக்கு வரணும், அதிகாரத்தை நாம் பரவலாக்கம் செய்யணும், அதில் நமக்கு பங்கு வேணும் என்பது தானே வந்து அரசியல் கட்சியுடைய நோக்கம். ஆகவே ஒரு கட்சி அதிக இடங்களை கேட்பது என்பது தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது தான் வந்து அதில் முக்கியமான நோக்கம். அது எந்த தவறும் இல்லை. அப்படி வந்து சிபிஎம் அதனுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் கூறியதாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் கூறியதாக இருந்தாலும் இரண்டுமே சரியானது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் வந்து நாங்கள் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ஏதோ இன்னைக்கு இந்த கோரிக்கை வைக்கல, அதிக இடங்களை நாங்கள் கேட்கல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட மூன்று நாடாளுமன்ற தொகுதி, பொது தொகுதி உட்பட மூன்று நாடாளுமன்ற தொகுதியை நாங்கள் கேட்டோம். அது கடைசியில் இரண்டு கிடைத்தது, நாங்கள் தேர்தல் அங்கீகாரம் பெற்றோம். அதில் அது மாதிரி ஒவ்வொரு தேர்தலிலுமே அதிகமான இடங்களை கேட்டு தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய போராட்டம் என்பதே, அதாவது கூட்டணியில் இடம்பெறுவது என்பது ஒரு போராட்டம், கூட்டணியில் இடம்பெற்ற பிறகு தொகுதிகளை பெறுவது என்பது போராட்டம், அந்த தொகுதிகள் போதுமான தொகுதிகளாக நமக்கு தேவையான தொகுதிகளாக வாங்குவது என்பது ஒரு போராட்டம். ஆகவே கேட்ட தொகுதிகளை பெறுவது என்பது இன்னொரு போராட்டம்.
கேட்ட தொகுதிகளை பெறுவது என்பது அடுத்த போராட்டம்.
ஆகவே இந்த தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் அப்படி தான் வந்து தொடர்ந்து இதுக்காக போராடிட்டு இருக்குது. அதிக இடங்களை கேட்பது என்பது தான் நாங்கள் வந்து தொடர்ந்து வச்சிட்டு இருக்கிற விஷயமா இருக்குது. இப்போ நாங்கள் ஏன் வந்து கூடுதல் தொகுதியை வந்து கேட்கணும் அப்படின்னா, நாங்கள் இப்போ அண்மையில் ரெண்டு எம்பி சீட்டு ஜெயிச்சு அங்கீகாரம் பெற்றிருக்கும், தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கும். மாநில கட்சியாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் சுதந்திரம் பெற்று ஒரு தலித் தலைமையிலான ஒரு அரசியல் கட்சி முதன்முறையாக தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. இந்தியா முழுக்குமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட உத்தரப்பிரதேசம், பீகாரை தாண்டி ஒரு தலித் தலைமையிலான ஒரு அரசியல் கட்சி தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது என்பது இதுதான் முதன்முறை. ஆகவே அப்படி பெற்றிருக்கிற அந்த தேர்தல் அங்கீகாரத்தை நாங்கள் தக்க வைக்கணும் இல்லை. அங்கீகாரம் பெறுவது என்பது பெரிய போராட்டம். எங்கள் தலைவர் சொல்றாரு, இந்த அங்கீகாரம் என்பது ஐந்து முறை ஆட்சி அமைத்ததற்கு சமம் என்று சொல்றார். விடுதலை சிறுத்தைகள் மற்ற கட்சிகள் அங்கீகாரம் பெறுவது வேற விஷயம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்தில் வந்து சாதி பாகுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த களத்தில் வந்து அங்கீகாரம் பெற்றிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சாதனை. ஆகவே அந்த தேர்தல் அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளணும். அப்போ தேர்தல் அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால்
இந்த அங்கீகாரம் என்பது கூடுதல் பலம் சேர்க்கும் அல்லவா? நீங்க இன்னும் உங்களுடைய
அங்கீகாரம் இப்போ பெ அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம், அதை தக்க வைக்கணும்.
களம் மிக சரியா இருக்குமே.
அப்போ அந்த அந்தி அங்கீகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு வேணும். அல்லது குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான, அதாவது த மூன்று சதவீதம் மொத்த சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று சதவீதம், அதாவது ஏழு சட்டமன்ற தொகுதிகளாவது வெற்றி பெறணும் விடுதலை சிறுத்தைகள் வந்து அங்கீகாரத்தை தக்க வைக்கணும்னா. அப்போது எங்களுக்கு அந்த பொறுப்பும் தேவையும் இருக்குது. அப்போ கூடுதல் தொகுதியை கேட்பது என்பது அவர்களுக்கு நெருக்கடியை தருவதும் தர வேண்டும் என்பதல்ல, அவர்களுக்கு இந்த கூட்டணிக்கு எதிரானது அல்ல, அப்படி எதுவும் கிடையாது. எங்களுடைய தேவை என்பது இருக்கிறது, அதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அப்படி தான் அவங்க அவர்களுக்கான தேவையை சிபிஎம் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் அவர்களுக்கு எங்களுக்கான தேவையை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறோம். கூட்டணியை இந்த கூட்டணியை மிக லாவகமாக நடத்தக்கூடிய முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக இந்த கூட்டணியை மிக சரியாக வழி நடத்தி செல்கிறார். கலைஞரே செய்ய முடியாத அந்த சாதனையை அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். மூன்று பொது தேர்தல்கள், இரண்டு உள்ளாட்சி தேர்தல்கள் என ஐந்து தேர்தல்களுக்கும் தொடர்ந்து வெற்றியை பெற்றிருக்கிறார். தொடர்ந்து வெற்றி ஒன்று கூட்டணியை தக்க வைப்பது என்பது மிகப்பெரிய சாதனை. இந்தியாவிலே இப்படி தொடர்ந்து ஆறு ஏழு ஆண்டுகளாக ஒரு கூட்டணி தொடர்ந்து இருப்பது என்பதும் அந்த இருக்கிற கூட்டணி வெற்றி பெறுவது என்பதும் இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஆகவே அப்படி முதல்வர் அதை மிக லாபமாக எடுத்து சென்று வருகிறார். நம்முடைய அண்ணன் சொன்னார், முதலமைச்சர் வந்து இதை வந்து சரியாக வந்து தீர்மானிப்பார் என்று சொல்லியிருக்கார். நாங்களும் அவர்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. இந்த கூட்டணியை எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமில்லை, திராவிட முன்னேற்றத்துக்கு தான் முதல் பொறுப்பே இருக்குது. அப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடைய கட்சி நலன், கூட்டணி நலன், மக்கள் நலன் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இருக்கிற அரசியல் சூழலையும் கருத்தில் கொண்டு அதை வந்து முன்னெடுப்பார். அது கண்டிப்பாக எப்படி கடந்த தேர்தலில் பொது தேர்தலின் போது எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து பேசி மனம் விட்டு பேசி ஒத்த முடிவுக்கு வந்தார்களோ அதே போல இந்த தேர்தல் இந்த தேர்தல் காலத்திலும் அப்படிப்பட்ட ஒரு முடிவைத்தான் இந்த கட்சிகளை எல்லாம் கூடி பேசி மனம் விட்டு பேசி ஒரு இறுதி முடிவு எடுப்பார்கள். அதில் எந்த சிக்கலும் இருக்காது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி, இங்கே கூட்டணிக்குள் நெருக்கடியான்னு கேட்குறீங்க, கூடுதல் தொகுதி கேட்பது கூட்டணிக்கு நெருக்கடியான்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவா
இல்லை, இதை கேட்பது கேட்பதன் மூலமாக
கூட்ட அதிக கூடுதல் தொகுதியை கேட்பதன் மூலமாக நெருக்கடியான்னு கேட்டிருக்கீங்க. இங்கே வந்து அப்படி நெருக்கடி இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் அன் திமுகவுக்கும் தான், திமுகவும் கூடி பேச வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்குது.
நெருக்கடி உங்களுக்கு அல்ல, திமுகவிற்கு.
எங்களை காட்டிலும் அதிகமான பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள். ஆட்சியிலே இருப்பவர்கள் அதை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே அதை மிக சரியாக செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவதிலே நெருக்கடி இருக்குது. இங்கே கூடுதல் தொகுதியை கேட்பதால் நெருக்கடி இருக்குதுன்னு கேட்குறீங்க. ஆனால் அங்கே கூட்டணி உருவாவதிலே நெருக்கடி இருக்கிறது. அங்கே வந்து இன்னும் வந்து எதுவுமே ஃபைனலைஸ் ஆகலை. இன்றைக்கி ஏறத்தாழ ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி ரெண்டு மாதம், ஏப்ரல் பதினொன்று
அதிமுக சார்பில் இங்கு யாரும் பேச இல்லாததனால் அந்த கருத்தை நாம் வந்து அவங்களுடைய கருத்தை கேட்க முடியவில்லை.
இல்லை, அப்படி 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 அவர்களுக்கு அங்கே அந்த நெருக்கடி இருக்கிறது.
புரிகிறது பாலசிங்கம், நம்ம தொடர்ந்து பேசலாம். நான் மீண்டும் வரேன். நான் பிரேக். பாலசிங்கம், இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலோடு இருபத்தி ஆறை நம்ம வந்து ஒப்பிட்டு சில தரவுகள் நம்ம பார்க்கும்பொழுது ஏறக்குறைய இருபத்தி ஒரு லட்சம் வாக்குகள், ஆறு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்குமான வேறுபாடு. ஸோ பெரிய நெக் டு ஆல்மோஸ்ட் அது நெக் டு நெக் தான் நம்ம பார்க்கணும். இப்போ இப்போ இந்த இடைவெளி என்பது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. இல்லை இல்லை ஒரு பெரிய வேறுபாடு இருக்கும் அப்படின்ற கருத்து முன்வைக்கப்படுது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில். ஸோ இதனூடா இந்த அதிக தொகுதிகள் கேட்பதும் அல்லது கூட்டணி ஆட்சி என்ற கோரிக்கைகளோட இதை நம்ம இணைச்சு பார்க்கலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. நீங்கள் சொ குறிப்பிட்டது போல் அந்த வாக்கு சதவீதத்தை குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் அன்றைய சூழலில் அதிமுக இருந்ததற்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அன்றைய சூழலில் இருந்த அதிமுக இன்றைக்கு பல கூறுகளாக சிதைந்து கிடக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒரு இது. அதுக்கு அடுத்து வந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம், அதாவது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் பெற்றதை காட்டிலும் மிக குறைவாகவே வாங்கியிருக்காங்க. ஏறத்தாழ இருபத்தொரு சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய ஏழு எட்டு சதவீத வாக்குகளை வந்து சரிந்திருக்குது அதிமுகவுக்கு. ஆகவே அதிமுக அவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உள் உள்கட்சி சிக்கல் என்பது அதிகமாக இருக்குது. அது அதிமுகக்குள்ள. அதுவும் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆதரவு என்பதும் குறைஞ்சிது. இன்னும் அதுக்கு குறையத்துக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கான பிரச்சனைகளில் தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கோ எதுக்குமே அவங்க வந்து எதிர்கொள்ளலை. அதற்காக எந்த போராட்டத்தையும் முன்வைக்கலை. நான்கு நான்கு ஆண்டுகள் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. இப்போது தான் ஐந்தாவது ஆண்டு, இது தேர்தல் காலம் என்பதனால மெல்ல மெல்ல வந்து களத்திற்கு வர்றாங்களே வழிய அதிமுக ஒரு எதிர்கட்சியாகவே செயல்படலை.
இந்த தவெக மாதிரி சொல்றீங்க, தவெக மாதிரி சொல்றீங்க பாலசிங்கம்.
ஆனால் ஆனால் திமுக எது
அதிமுக பிரதான எதிர்கட்சி, எதிர்கட்சியாக்கான வேலைகள் செய்யவே இல்லையா?
எதிர்கட்சியாக இன்னும் சொல்ல போனால் கூட்டணி கட்சிகள் நாங்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்கோம். காங்கிரஸ் போராட்டம் நடத்தியிருக்குது, இடதுசாரிகள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து எல்லா பிரச்சனைகளுக்கும், அது சாதிய வன்கொடுமையாக இருந்தாலும் அல்லது பொதுவான பிரச்சனை, டங்ஸ்டன் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து குரல் எழுப்பி போராட்டம் செய்தவர்கள் இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் தான். அது சாம்சங் போராட்டமாக இருந்தாலும். ஆகவே ஒரு எதிர்கட்சிக்கான ரோலையும் கூட்டணி கட்சிகளை செய்தது. நான்கு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை வந்து கூட்டணி கட்சிகளை செய்ய வேண்டிய நாங்கள் செய்தோம். ஏன்னா மக்கள் பிரச்சனைக்காக போராடுவது என்பது அதுதான் அடிப்படையான ஒரு கட்சிக்கான தேவை. அது அந்த கடமையை நாங்கள் வந்து சரியாக செஞ்சுருக்கோம். ஆகவே அதிமுக என்பது மக்கள் நலனில் அக்கறை காட்டாமல், மக்கள் பிரச்சனைகள் அக்கறை காட்டாமல் ஒதுங்கி இருந்து உட்கட்சி பிரச்சனையால் இன்றைக்கு ஓரங்கட்டப்பட்டிருந்து இன்றைக்கு தான் வந்திருக்காங்க. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி உருவானது என்பது அது கேக் வாக்கு மாதிரி. யாருக்கு? திமுக கூட்டணிக்கு அது கேக் வாக்கு மாதிரி. ஏன்னா ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினுடைய வாக்குகளை இழக்கக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இஸ்லாமியர்கள் வாக்குகளையும் கிறிஸ்தவர்கள் வாக்குகளையும் இழக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அந்த கூட்டணி அமைந்ததன் மூலமாக திமுக கூட்டணியுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா நாங்கள் நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்ததற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருப்பதற்குமான விஷயங்களை பார்க்கிற போது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அதிகமாக வந்து திமுக கூட்டணி செஞ்சிருக்கு, திமுக அரசு செஞ்சிருக்குது. அது மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் கடைசி மனிதன் வரைக்கும் போகக்கூடிய ஒரு இன்க்ளூசிவ் குரோத் என்கிற அடிப்படையில் மக்கள்கிட்ட வந்து அந்த
பிரதான தேர்தல் கோரிக்கைகள் அல்லது தேர்தலோட அறிக்கைகள், வாக்குறுதிகள் இன்னமும்
அந்த தேர்தல் இன்னும் சில கோரிக்கைகளும் வாக்குறுதிகள் இன்னும் சில நிறைவேற்ற.
நிறைவேற்றப்படவில்லை என்ற அதிருப்தி குரல்களும் தொடர்கிறது. பாலசிங்கம், நம்ம தொடர்ந்து பேசலாம். நான் நான் தொடர்ந்து நம்ம பேசலாம்.